வாழ்வாதாரம் அவ்வளோ வாழ்வாதாரம் இருக்குங்க. கோயிலை சுற்றி பூக்கடை இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா மசூதி சுற்றி இவ்வளோ இருக்குது. ஒரு சின்ன பிள்ளைக்கு பால் பாக்கெட் வாங்கணும், அந்த அன்றைக்கெல்லாம் 200 கடை அடப்புன்றாங்க. வீட்டில் சின்ன போய் பால் பாக்கெட் எங்கே போய் நாங்கள் வாங்குறது?
நீங்கள் இந்து மக்கள்கிட்ட நீங்களே பேட்டி எடுத்திருப்பீங்க. எங்கள் மக்கள் தொப்புக்குடி நீங்களே பேட்டி எடுத்திருப்பீங்க. அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, நாங்கள் சொல்கிறத விட அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது வந்து ஏன் இந்த பிரச்சனை, ஆடு வெட்டுறது கோழி வெட்டுறதுக்கு அவங்கவுங்க வழிபாட்டு தலங்களை அவங்க பண்ணிட்டு போகிறாங்கன்னு விட்டுருக்கணும்.
நல்லா பழகுவாங்க, கிராண்டாக இருக்கும். நாங்களும் பசங்க போவோம். நாங்களும் எந்த மிஸ்டேக்குமே இல்லை, எந்த பிரச்சனையும் வரல. இப்போதான் வந்துட்டு இருக்கு.
நீங்க மந்திரிக்கெல்லாம் போவீங்களா?
நாங்கள் மந்திரிக்கெல்லாம் போவோம், நல்லா கேட்கும், சக்தி நல்லா கேட்கும்.
ஓ, நல்லா கேட்குமா?
நல்லா சக்தியுள்ள ஒரு சிக்கந்தர் ஐயா.
ஆடு கோழி வெட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு கோரிக்கை தான் வைக்கிறாங்க. இப்போ உள்ளூர் மக்கள் எங்களுக்கு தான் அது தெரியும். H Raja வுக்கு தெரியுமா அது? Annamalai க்கு தெரியுமா அந்த விஷயம்? நேற்று Arjun Sambath வந்துட்டு போனார், அவருக்கு தெரியுமா? உள்ளூர்காரங்க நாங்கள் தானே. ஆடு கோழிலாம் கொண்டு போனால் கண்ணார பார்த்துருக்கோமா நாங்கள்?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு நபர் வந்து ஒரு இந்து சமூகத்தினர் ஒரு பேட்டி கொடுத்தாரு. அவரையும் கூட பார்த்தீங்கன்னா உடனடியாக காவல்துறை கைது செய்கிறது. ஏன் இவ்வளவு பதற்றம் என்பதை நான் மக்கள் பார்க்கிறேன். அடிப்படையில் நீங்க இந்து, ஆனா இந்துக்களும் முஸ்லீம் வேற ஒரு மனநிலையில் இருக்காங்களா? உண்மையிலேயே அவங்க சொல்ற மாதிரி பிரச்சனை எது இருக்கான்னு கேட்குறேன்.
இல்லை, இங்கே அந்த மாதிரி பிரச்சனையே கிடையாது. அப்படின்னா தான் உள்ளூர்காரங்க நாங்கள் தானே போராடணும்.
ஓ,
விஷயம் அதுதானே உங்களுக்கு.
சரியா? வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா Madurai. குறிப்பாக ஒரு 2-3 நாட்களாக, ஒரு வாரம் 10 நாட்களாகவே பெரிய பேசும் பொருளாக இருப்பது thiruparankundram மலையை வச்சு ஒரு பதட்டமான சூழ்நிலை ஒரு குறிப்பிட்ட தரப்பு உருவாதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதையும் தாண்டி இங்கே பொதுமக்கள் என்ன மனநிலையில் இருக்கிறார்கள், அந்த கலந்தை நமக்கு மிக முக்கியம்னு நினைக்கிறேன். அதுக்காக ஸ்பாட் ரிப்போர்ட்டுக்கு thiruparankundramத்துக்கு வந்திருக்கோம். இன்று 144 தடை விதிக்கப்பட்டிருக்க அந்த சூழ்நிலையும் கூட மக்கள் பேச தயாராக இருக்கிறார்கள். என்ன சொல்றாங்கன்னு வாங்க அவங்களுடைய கேட்போம். சார் வணக்கம்.
வணக்கம்.
அவங்க பேர் சார்?
இப்போ சபாபதி சார்.
என்ன நடக்குது? அதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை இல்லைங்கிறாங்க, அல்லது உண்மையிலே இந்த பிரச்சனை நடக்குதா? நீ எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கே 40 வருஷமாக thiruparankundramத்தில் இருக்கேன்.
சரி
இந்த மாதிரி பிரச்சனை இது வரைக்கும் வந்ததே கிடையாது. இப்போ சமீபமாக ஒரு 15 நாள் 20 நாளாக இந்த பிரச்சனை இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது.
சரி சரி.
இங்கே பூரா இந்துவாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்டினாக இருக்கட்டும், எல்லாருமே சகோதரத்தோட நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ ஒரு 15 நாளாக வந்து தேவையில்லாத இஷ்யூவாக நடந்துக்கிட்டு இருக்கீங்க. அது பூரா பார்த்தீங்கன்னா உள்ளூர் மக்கள் யாரும் பண்ணவே கிடையாது.
ம் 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 ம்.
பூரா வெளியூர்லேருந்து வந்து சில இந்து அமைப்புகள்லாம் வந்து இங்கே சம்மந்தம் இல்லாமல் பிரச்சனைலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த 144லாம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து எங்கள் உள்ளூர்காரங்க மக்கள் இதனால் பாதிக்கப்படுறாங்க.
ஓ, அன்றாட வாழ்வு.
ஸ்கூலு அன்றாட வாழ்வு எங்களால் போக முடியலை.
ம் ம்.
சொந்த ஊருக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஐடி கார்டு காமிச்சிட்டு உள்ளே போகிற மாதிரி இருக்குது.
ஓ, சரி சரி.
காலையில் பாப்பா ஸ்கூலில் விட போனேன். கோயிலை அரைச்சிக்கிட்டே நிப்பாட்டி ஐடி கார்டெலாம் ஸ்கூல் பாப்பாவோட ஐடி கார்டு, என்னோட ஆதார் கார்டு எல்லாம் காமிச்சதுக்கு தான் உள்ள அது அனுமதி பண்ணுறாங்க.
சொந்த ஊருக்குள்ளேயே.
ஆமாம், பைக்கில் ஒரு ஆள் தான் போகணும்னு சொல்கிறாங்க. ஸ்கூலில் விட போகிறீங்கன்னா பின்னாடி ஒரு ஆள் யார் ஏற்ற கூடாது, நீங்கள் ஒரு ஆளாக போங்க, பிள்ளைய பாப்பா விட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிடுங்க. அந்த மாதிரி ஒரு மனநிலையை கொண்டு வந்து சில இந்து அமைப்புகள் வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பிரச்சனை வந்ததே கிடையாது.
சரி, அடிப்படையில் நீங்க இந்து, ஆனா இந்துக்களும் முஸ்லீம் வேற ஒரு மனநிலையில இருக்காங்களா? உண்மையிலேயே அவங்க சொல்ற மாதிரி பிரச்சனை எது இருக்கான்னு கேக்குறேன்.
இல்லை, இங்கே அந்த மாதிரி பிரச்சனையே கிடையாது. அப்படின்னா அந்த உள்ளூர்காரங்க நாங்கள் தானே போராடணும்.
ஓ, புரியுது.
விஷயம் அதுதானே உங்களுக்கு. thiruparankundramத்தில் வந்து ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா வந்துக்கிட்டு அங்கே உள்ள உள்ளூர்காரன் தானே போராடணும்.
ம் ம்.
உள்ளூர்காரங்க யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களா?
இல்லை
நான் கேட்குறேன். நான் எதுவும் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கேன்னா உள்ள உள்ளூர் பொதுமக்கள் போய் கட்சி சார்ந்த எந்த கட்சி சாராத ஆட்கள் விஷயத்தை கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா? கிடையாது. கோயில் நிர்வாகம் கொடுத்துருக்காங்களா? இந்து அறநிலையத்துறை கொடுத்துருக்காங்களா? இதுக்கு முழுக்க முழுக்க வந்துக்கிட்டு RSS, BJP, Sangh Parivar கும்பல் தான் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உள்ளூர் மக்களை கேஸ் கொடுக்கலையே ஸ்டேஷனில். அதான பிரச்சனை. இங்கே உள்ளூர் மக்கள் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
அவங்க குற்றச்சாட்டு மாதிரி மேல ஆடு கோழி வெட்டுறலாம் காலம் நடந்துட்டு போட்டுருக்காங்க.
இதில் காலங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இது ஏற்கனவே எல்லா டிவிலையும் சொல்லிட்டாங்களே, காலங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. நாலாம் பேருக்கு நாளாக சாப்பிட்ருக்கேன், மசில போய் சாப்பிட்ருக்கேன், நான் தற்கால சாப்பிட்ருக்கேன்.
ஓ, மசூதி இல்லை மேலே தர்காவில்.
அது வந்து எப்படி நான் உங்களுக்கு வந்துக்கிட்டு அது அடிப்படை உரிமை. அடிப்படை உரிமை எப்படி சொல்கிறேன்னா, இதை எப்படி வந்து திசை திருப்புறாங்கன்றதை முதல்ல கவனிச்சுக்கிறணும்.
சரி.
அதாவது பொதுமக்கள் சொல்கிறேன் நான். என்ன பிரச்சனைங்க அப்படின்னு அவங்க சங் பரிவார் வைக்கிற ரெண்டே கோரிக்கை. ஒன்று வந்து thiruparankundram முழு மலையும் சிக்கந்தர் மலையாக மாற்ற முயற்சி பண்ணுறாங்க.
ம் ம்.
அதுதான் அவங்களோட கோரிக்கை. நல்லா கேட்கணும், நல்லா கேட்டுக்கோங்க.
ஆமாம், அப்படி அப்படி யாரும் சொல்கிறாங்களா என்ன?
அப்படிதான்
இல்லை இல்லை, அப்படி யாரும் முஸ்லீம் மக்கள் சொல்கிறாங்களா அப்படி?
முஸ்லீம் மக்கள் சொல்லலை, சங் பரிவார் கும்பல் இந்த 15 நாள் நடந்த பிரச்சனைக்கு சொல்கிறேன்.
அவங்க சொல்கிறாங்களா?
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, thiruparankundram மலை முழுவதும் சிக்கந்தர் மலையாக மாற்ற முயற்சி செய்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கோரிக்கை. ரெண்டாவது கோரிக்கை என்ன சொல்கிறாங்க, ஆடு கோழி வெட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு கோரிக்கை தான் வைக்கிறாங்க. இப்போ உள்ளூர் மக்கள் எங்களுக்கு தான் அது தெரியும். H Raja வுக்கு தெரியுமா அது? Annamalai க்கு தெரியுமா அந்த விஷயம்? நேற்று Arjun Sambath வந்துட்டு போனார், அவருக்கு தெரியுமா? உள்ளூர்காரங்க நாங்கள் தானே. ஆடு கோழிலாம் கொண்டு போனால் கண்ணார பார்த்துருக்கோமா நாங்கள்?
இதை பள்ளிவாசல் இந்த மாதிரி கோட்டத்திலேருந்து மேலே படிக்கட்டு கொண்டு போகிறாங்க வர இது காலங்கள் நடந்தது தானே.
சார், நீங்களே சாப்பிட்டுன்னு சொல்றீங்களே.
நீங்கள் இப்போ தானே வந்துக்கிட்டு இது பண்ணக்கூடாது அது பண்ணக்கூடாது விட்றீங்க. அதாவது மேலே உள்ள தர்காவும் அந்த மண்டபமும் அந்த படிக்கட்டு, அதாவது இந்த மலையை சுற்றி உள்ள அந்த குறிப்பிட்ட ஏரியா வந்துட்டு 1920 வந்து ராமு ஐயர் என்ற ஒரு நீதிபதி உத்தரவு போடுறாரு.
சரி சரி சரி.
என்ன உத்தரவு பதிவு பண்ணுறாருன்னா, இந்த மலை மேலே உள்ள இந்த குறிப்பிட்ட ஏரியா இஸ்லாமுக்கு சொந்தம்னு சொல்லி 1920 தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இதை வந்து இப்போ சங்குர கும்பல் எப்படி திசை திருப்புறாங்கன்னா, இப்போ இந்த 15 நாள் எப்படி திருப்புறாங்கன்னா, thiruparankundram மலையை வந்துக்கிட்டு மொத்தமாக இஸ்லாமியர் ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க, சிக்கந்தர் மலையாக மாற்ற முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னா இஸ்லாமியர் சொல்லியிருக்கணும்ல.
ம். அப்படி எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா?
சங்குர கும்பல் சொல்லி அவங்க சொல்லவே இல்லையா, ஆதாரத்தை காட்டணும்ல.
ம்.
இந்த மாதிரி Annamalai, H Raja, Arjun Sampath இந்த மாதிரி சங் பரிவார் கும்பல் பூரா வந்து அமைதியாக இருக்க ஊரில் வந்து ஒரு கலவரத்தை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே, நீங்கள் வந்து சமரசமாக இந்துக்கள் முஸ்லீம் ஒற்றுமையாக தான் இருக்கீங்க.
இங்கே அப்புறம் எல்லாமே அப்படி தான் இருக்கோம். நாங்கள் நேற்று எல்லா டிவிக்காரரும் கேட்டாங்க, உள்ளூர் மக்கள் எல்லாத்தையுமே உங்களை மாதிரி கேள்வி கேட்டாங்க, எல்லா பேரும் அத்தனை சொன்னாங்க.
உள்ளூர்காரங்க கூட அமைதியாக தான் இருக்கீங்கன்றீங்க.
நாங்கள் அப்புறம் அமைதியாக தான் இருக்கோம், எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க.
ஓகே, அது வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்போ 144 தடை உத்தரவுங்கிறது தேவையான ஒரு கேள்வி இருக்குல்ல?
ஆமாம் இருக்கு.
ஆ.
அது எதுக்குன்னா அப்படின்னு வெளியூர்லேருந்து ஆட்கள் பூரா இவங்க சொல்கிறாங்களே,
ஓ, H Raja உங்களை கூட்டி இருந்தாலையா?
இவங்க கூப்பிட்டு வருவாங்க, உங்க தமிழ்நாட்டில் இருக்கும் பூரா வாங்கன்றாங்க. போராட வேணாம்னு சொல்லலை, வெளியூரில் ஆளை கூப்பிட்டு வந்து இல்லாத ஒரு விஷயத்தை எதுக்கு பதட்டமான சொல்லியே உருவாக்குறீங்க?
ம்.
நான் என்ன சொல்றேன்னா, உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்குல்ல, ஆதாரம் இருந்தால் நீதிமன்றத்துக்கு வழக்கு போடுங்க, நீங்கள் வழக்கு போடுங்க.
அப்படின்னு. ம் ம் ம். அப்படின்றீங்க.
நாங்கள் என்னோட கருத்துல ஒட்டுமொத்த வந்து thiruparankundram மக்களோட இந்துக்களுக்கோட மனநிலை இதுதான்.
இந்து.
thiruparankundram இருக்கு உங்களுக்கு, உங்கள்கிட்ட எவிடன்ஸ் இருந்தால் நீங்கள் கோர்ட்டில் கேஸ் போடுங்க.
ஓகே
வாழ்வாதாரம் அவ்வளோ வாழ்வாதாரம் இருக்குங்க.
ஓகே.
கோயிலை சுற்றி பூக்கடை இருக்குது, இந்த சைடு பார்த்தீங்கன்னா மசூதி சுற்றி இவ்வளோ இருக்குது.
ம்
ஒரு சின்ன பிள்ளைக்கு பால் பாக்கெட் வாங்கணும், அந்த அன்றைக்கெல்லாம் 200 கடை அடப்புன்றாங்க.
ம் ம்.
வீட்டில் சின்ன பிள்ளை பால் பாக்கெட் எங்கே போய் நாங்கள் வாங்குறது? அதை தான் நாங்கள் சொல்கிறோம். அதாவது எவிடன்ஸ் இருந்தால் நீங்கள் கோர்ட்டில் கேஸ் போடுங்க,
ஓகே, சரி.
இதுதான் விஷயம். ஆனால் மக்கள் பூரா இங்கே பூரா பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒற்றுமையாக தான் இருக்கும். இது காலங்காலமாக ஒற்றுமையாக இருக்குது. இது வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனை வந்த கிடையாது. ஏன்னா மதுரை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா மத நல்லிணக்கம்னு சொன்னீங்கன்னா மதுரை தான் ஃபேமஸ். சகோதர ஒற்றுமையில் அப்படி இருக்கு, நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு நம்ம 144 தடை விதிச்சிருக்காங்க மதுரை மாவட்டம் முழுக்க. குறிப்பாக thiruparankundram பகுதியே பெரும் பதட்டமாக இருக்கிறது. அங்கே கோயிலுக்கு போகிறவங்களும் சரி, மசூதி போகிறவங்களும் சரி, ஒரு இயல்பான வாழ்க்கைங்கிறது முற்றிலும் பாதிக்கப்பட்டிருப்பதை நேரடியாக பார்க்குறோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு நபர் வந்து ஒரு இந்து சமூகத்தினர் ஒரு பேட்டி கொடுத்தாரு. அவரையும் கூட பார்த்தீங்கன்னா உடனடியாக காவல்துறை கைது செய்கிறது. ஏன் இவ்வளவு பதட்டம் என்பதை நான் மக்கள் பார்க்கிறேன். அதற்கடுத்து கொஞ்சம் தைரியமாக பேச முன் இருக்கிற ஒரு நண்பர், அவரிடம் கேட்போவாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்
என்ன நடக்குது? ஏன் இவ்வளவு பதட்டம்?
thiruparankundramத்தில் ஏன் இவ்வளோ பதட்டம்னு இது காலங்காலமாக இல்லாத பட்டத்தை இப்போ 104 தடை உத்தரவுன்னு போட்டு அங்கே உள்ள ஸ்கூலுக்கு போகிற மக்களுக்கு பால் பாயிடணும், கடைகள் எத்தனையோ விஷயங்கள் thiruparankundramத்தில் நடக்க வேண்டியது இருக்குது. அதுக்குன்னா எல்லாம் மாடு வெட்டுறதுக்கும் கோழி வெட்டுறதுக்கும் மலையை வச்சு தேவையில்லாமல் இந்த சில விஷக்கிருமிகள் அரசியல் பண்ணிட்டு திரிறாங்க. இதை வந்து நம்ம எவ்வளையோ கோர்ட்டோடைய ஆதாரங்கள் இருக்குது. அவனுக்கு என்ன பிரச்சனையோ அவங்க கோர்ட்டுக்கு போயிருக்கலாம். தேவையில்லாமல் மக்களை 140 கூட அங்கே உள்ள பால் பாக்கெட் வாங்குவோம். thiruparankundram பதற்ற நல சூழ்நிலையை வந்து இந்த சில விஷக்கிருமிகள் வந்து நடத்திட்டு போய்கிட்டு இருக்காங்க. இதை வந்து முதல்வர் வந்து கவனத்தை இழுத்து என்ன பிரச்சனை அதை உடனடியாக அதை வந்து தீர்வு கொடுக்கணும் தான் எங்களுடைய நோக்கம் சார்.
இல்லை, அங்கே உள்ள மற்ற சாதாரண இந்துக்களுடைய மனநிலை என்னவா இருக்குது? இது அவர்கள் தான் பண்றாங்களா அல்லது இந்து மக்களோட ஆதரவு இருக்கிறதா? அவர் சொல்லக்கூடியதுல ஏதாவது உண்மை இருக்கா? ஏன் இவ்வளவு பதற்றம் கேள்வி இருக்கு இயல்பாவே?
நீங்கள் இந்து மக்கள்கிட்ட நீங்களே பேட்டி எடுத்திருப்பீங்க.
ஆமா.
எங்கள் மக்கள் தொப்புக்குடி நீங்களே பேட்டி எடுத்திருப்பீங்க. அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, நாங்கள் சொல்கிறத விட அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது வந்து ஏன் இந்த பிரச்சனை, ஆடு வெட்டுறது கோழி வெட்டுறதுக்கு அவங்கவுங்க வழிபாட்டு தலங்களை அவங்க பண்ணிட்டு போகிறாங்கன்னு விட்டுருக்கணும். இது தேவையில்லாமல் இப்போ நம்மளுக்கு வந்து கிறிஸ்மஸ் 25ல வந்து தடுத்தாங்க. தடுக்கும் போது எந்த ஆவணங்களும் எந்த ஒரு உத்தரவுமே இல்லாமல் தான் வந்து தடுத்துருக்காங்க. 31ல தான் அந்த RDO கண்ணன்றவங்க சார் வந்து போடுறாங்க. அப்பயும் நாங்கள் வந்து 2 தரப்பு கோர்ட்டில் போய் முடிவு பண்ணுங்க தான் சொல்கிறாங்க. இது தேவையில்லாமல் மறுபடியும் 104 போட்டு ஸ்கூலுக்கு போகிற மக்களை பிள்ளைங்க போகணும். thiruparankundramத்தில் பார்த்தீங்கன்னா தேவஸ்தானம் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளுக்கு வந்து தண்டவாளம் தான் இருக்குது. அதை கடந்து போகுதுங்க இப்போ கிராஸ். அதுக்கு ஒரு அண்டர்கிரவுண்டு பாலத்துக்கு எவ்வளையோ விஷயங்கள் thiruparankundramத்தில் ரோடு சரியில்லை, அந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் ஒரு வழிபாட்டு முறை காலங்காலமாக இருந்த வழிபாட்டு முறையில் வந்து தடுத்து அவங்க தேவையில்லாம இவங்க கெட்டவங்க இவங்க நல்லவங்கன்னு சொல்லி ஒரு வெறுப்பு அரசியல தான் அந்த இந்து முன்னணியும் BJPயும் பண்ணிட்டு திரியிறாங்க. அது போகனா கட்டடம் வந்து சிக்கந்தர் தர்கால வந்து பட்டடம் பயங்கரமாக பழுதாயிருச்சு. இடிதாங்கி வைக்க போனாலும் அங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இடிதாங்கி வைக்காதீங்க, தேவையில்லாத பிரச்சனை. கட்டடம் எப்போ ஒரு முறையாக ஒரு பராமரிப்பு இல்லாமல் இருக்குது கட்டடம். அந்த கட்டடம் வந்து சீர் செய்ய நாங்கள் போனோம்னா நிர்வாகத்தை விட மாட்டேன்றாங்க. மேற்கொண்டு எங்கள் என்ன சொன்னால் அலைச்சலுக்கு தான் எங்களை போட்டு இங்கே போங்க, அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்க, மன உளைச்சலுக்கு தான் எங்களை ஆளாக்கிட்டு இருக்காங்க. தவிர இங்கே இருக்கிற நம்ம thiruparankundramத்துக்குள்ள பொதுமக்கள் எல்லா பேரும் சேர்ந்து எல்லா பேருமே பெட்டிஷன் கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்துட்டாங்க. ஏன் கலெக்டர் இன்னும் ஒரு எப்பயும் நடைமுறையில் இருக்கிறது பண்ணிக்கலாம்ல ஒரு ஆவணங்கள் சொல்லியிருக்கணும். இன்ன வரையும் அவங்க சொல்லாமலேயே இன்னும் அமைதி கோர்ட்டுக்கு போயிருச்சுன்னு ஒரு இது சொல்கிறாங்க. இந்த எல்லா மக்களுமே மதுரை எல்லா பேத்துக்கும் தெரியும், மதுரை மக்கள் மத நல்லிணக்கத்துக்கு தான் இங்கே பேர்பட்டது.
கோர்ட்டுக்கு போயிட்டாங்க.
இது வரையும் எந்த விஷக்கிருமிகளையும் இங்கே அங்கே விட மாட்டாங்கன்னு மத நல்லிணக்கத்தோட முடிவு எடுத்துட்டு மதுரை மக்கள் எப்படி இருப்பாங்களோ ஒற்றுமை அதே மாதிரி தான் இருப்பாங்க இன்னி வரையும். இந்த பிரிவினை எங்களுக்குள்ள வராது.
அதாவது நம்ம உள்ள ஜனங்கிட்ட கூட பேட்டி எடுக்கிறது முயற்சி பண்ணோம். எல்லா இடங்களும் என்ன சொல்றது அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சி மாதிரி இருக்குது. எல்லா இடங்களும் யாரும் பேட்டி கொடுக்கறதுக்கு பயந்து ஓடுறாங்க. அதையும் தாண்டி ரெண்டு நபருக்கு, அதையும் தாண்டி ஒரு நபர், ஒரு சகோதரர் நமக்கு பேட்டி கொடுத்தார். அவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது வந்து ஒரு சரியான நடவடிக்கை அல்ல. ஏன்னா ஜனநாயகத்தில் தனிப்பட்ட முறையில் யாருமே பேசுவது கருத்து இருக்குதான். 144 தடை இருந்த போதிலும் அதற்கு எல்லாம் ஒத்துழைப்பு தர்றாங்க. ஆனால் அன்றாட வாழ்வு இயல்பு வாழ்க்கை பாதிக்குதுன்னு சொல்லி ஒரு நபர் பேட்டி கொடுத்தார். அவர் கைது செய்யப்பட்டிருக்கார். அதை காவல்துறை பார்வைக்கும் மக்கள் பார்வைக்கும் விட்டுக் கொடுக்கிறேன். இது சரியா தவறா என்று தெரியவில்லை. ஆனால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கிற அளவுக்கு thiruparankundramமே ஒரு பதற்றமான சூழ்நிலை இருக்கிறது மட்டும் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை தருணத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.